வணக்கம் நண்பர்களே, வாங்கோ எப்படி சாண்ட்விச் செய்வதென்று பார்ப்போம். அதாவது முட்டை சாண்ட்விச். நாங்கள் ஒரு முட்டையை வெட்டி வச்சுக்கிறோம். தக்காளி பழம் பாதி, ஒரு வெங்காயம், பான் ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளவுதான் இதுக்கு தேவையானவை. பானை நாங்கள் முதலில் கிரில்லில் போட்டு எடுக்க போகிறோம். வாங்கோ எப்படி என்று பார்ப்போம். இதுதான் எங்கண்ட கிரில் தோசை. இதுக்குள்ளே நான் இப்போ பானை வைக்க போகிறேன். இப்படி 4 பாந்துண்டை வச்சுட்டு இதை நாங்கள் மூடிட்டு இப்படியே மூடி விட்டுட்டு இனி எலக்ட்ரிக் வயரை கொளிட்டு பார்ப்போம். சிவத்த லைட் எரியுது. இனி பான் தோஸ் கிரில் ஆனதும் பச்சை லைட்டும் எரியும். அப்போ பானை இறக்குவோம். இப்போ பச்சை லைட்டும் எரியுது. நாங்கள் இனி இதை திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி ரோஸ் ஆயிட்டுண்டு. இனி நாங்கள் இதை எடுப்போம். இதை ஓகே சாண்ட்விச்சை செய்வோம். அதற்கு இந்த சோஸ் தத்தா சோஸ் மைனஸும் எடுத்துருக்கிறோம் ரெண்டும். இதில் கொஞ்சம் கோழி அந்த அவனுக்குள்ளே வச்சு பொரித்து எடுத்துருக்கிறோம். அதையும் நாங்கள் சாப்பிடுவோம். ரெண்டு பானுக்கு தத்தாவை பூசுவோம். ரெண்டுக்கு அது ரெண்டும் பூசியாச்சு. இனி மைனஸை பூசுவோம். இனி மைனஸ் இதையும் நாங்கள் பூசுவோம். மைனஸையும் இரண்டுக்கு மைனஸை பூசி ரெண்டுக்கு தத்தாவை பூசி இருக்கு. மைனஸை பூசியாச்சு. இது மைனஸ் பூசியது, தத்தா பூசியது. இது கோழி, வெங்காயம், முட்டை, தக்காளி பழம். இவை தான் சாண்ட்விச்சுக்கு வைக்க போகிறது. முதல்ல வெங்காயத்தை வைப்போம். வெங்காயம் வச்சிருக்கு. இனி தக்காளி பழத்தை வைப்போம். அது இப்படியும் செய்யலாம். முதல் தக்காளி பழத்தை வச்சுட்டு இப்போ இந்த வெங்காயத்தையும் வைக்கலாம். எப்படியும் நான் இரண்டு மாதிரியும் செய்வேன். இப்போது இப்படி செய்கிறேன். எப்படியும் வைக்கலாம். இனி முட்டையை வைப்போம். இனி இது தத்தா, இது மைனஸ் மூடுவோம். ஸோ மைனஸால் மூடியாச்சு. சாண்ட்விச்சை பாருங்க எப்படியாண்டு இனி காட்டுறோம். வச்சு ஒரு காமத்திட்டு இதை இருக்க வெட்டி பார்ப்போமா. இப்போ நாங்கள் இந்த சாண்ட்விச்சை வெட்டி பார்ப்போம். பாருங்க எப்படியாண்டு. இதுக்குள்ள வெங்காயம், தக்காளி பழம், முட்டை எல்லாம் இருக்குது. அதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம் எப்படி. சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம், மீண்டும் சந்திப்போம். கோழி பொரியலையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும், நல்லா தான் இருக்கு எல்லாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.